ரிஷபம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு ராசி பலன்கள் பரிகாரங்கள். கிருத்திகை இரண்டு மூன்று நாலாம் பாதங்கள், ரோகிணி மிருகசீடம் ஒன்று இரண்டாம் பாதங்கள் அடங்கிய எனதருமை ரிஷபராசி நேயர்களே, களத்திரக்காரனாகிய சுக்கிரனை ஆட்சி விடாக கொண்ட எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, இவ்வருடம் குரு பகவான் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூணாம் இடம் செல்கிறார். அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் அதிசாரமாக மூணாம் இடத்திலிருந்து நாலாம் இடம் சென்ற குரு பகவான் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி முதல் வக்ரகதியில் மீண்டும் மூணாம் இடத்திற்கு திரும்புகிறார். டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு பகவான் பத்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கும், கேது பகவான் நாலாம் இடத்திலிருந்து மூணாம் இடத்திற்கும் சஞ்சாரம் செய்கிறார்கள். வருடம் முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இதன் மூலம் தொழில்துறையில் எதிர்பார்த்த தனலாபம் கிடைக்கும். வீண் அலைச்சல் குறையும். தாயின் ஆரோக்கியம் மேம்படும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக நல்ல வேலைவாய்ப்பு அமையும். தனக்கும் தாய் தந்தையருக்கும் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். ஆடி ஆவணி மாதங்களில் மனை வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. திருஷ்டி காரணமாக அவ்வப்போது சிறு தடைகள் உண்டாகும். திருமணம் முடிவானால் காலதாமதம் செய்யாமல் உடனடியாக திருமணத்தை நடத்திவிடுவது நலம். சகோதர சகோதரர்களுக்குள் இருந்த பிரச்சனைகள் தீரும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். தொழில்துறையில் புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். உத்தியோகர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்தில் இடமாற்றம் அமையும். புரட்டாசி ஐப்பசி மாதங்களில் மனைவியின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பரிகாரம்: பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைக்கவும். புரட்டாசி மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு அபிஷேகம் செய்யவும். மொத்தத்தில் இவ்வருடம் எழுபத்தஞ்சு சதவீதம் நன்மைகள் பெறுவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என் இனிய தமிழ் மக்களே,
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.